Hi friends, welcome to JESSIE'S Kitchen. விசேஷ தினங்கள்னாலே கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பாயசம் செய்வோம். ஆனால் இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா மெல்ட்டான பிறகு 10 முந்திரி பருப்புகள், 5 பாதாம் பருப்பை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த பாயசம் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் வறுக்கிற பக்கமும் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நமக்கு பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக பர்ஃபெக்டான கலர் கிடைக்கும். பாருங்க, லைட்டாக கலர் மாறுதில்ல. இந்த பக்குவத்தில் ஒரு 15 உலர் திராட்சையை சேர்த்துக்கலாம். இந்த பக்குவத்தில் நீங்கள் உலர் திராட்சையை சேர்க்கும் போது தான் அது எண்ணெயில் வறுபட்டு உப்பி வர்றதுக்கும் இந்த முந்திரி பருப்புகள் இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே முந்திரி பருப்புகளை ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா இந்த உலர் திராட்சை வறுபட்டு வர்றதுக்குள்ளே முந்திரி பருப்பு ரொம்ப டார்க் கலராக ஆகிடும். அதனால இது போல் பக்குவமாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த உலர் திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்குல்ல, எல்லாமே நல்லா ஈவன் கலராக இருக்குது பாருங்க. இந்த பக்குவத்தில் நம்ம இதை அப்படியே கரண்டியால் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் நெய் இருக்குது பாருங்க. இதே கடாயில் 1 கப்பு அளவுக்கு சேமியாவை நம்ம இது கூட சேர்த்துட்டு அதே போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது கலர் மாறக்கூடாதுங்க. அப்போ தான் பாயசத்தில் சேமியா வெள்ளை கலரில் இருக்கும். சப்போஸ் கலர் மாறிடுச்சுன்னா ப்ரௌன் கலரில் சேமியா தெரியும். அதனால் கையெடுக்காமல் நல்லா நம்ம வறுத்துக்கணும். இது போல் வறுத்து செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த சேமியா வேகிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்காதுங்க. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கையெடுக்காமல் வறுத்தா போதும். இப்போ இதே கடாயில் 1 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதிக்குதுல்ல. இந்த பக்குவத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு ஜவ்வரிசியை 10 நிமிஷம் ஊற வைத்து பிறகு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச 2 கப்பு பாலை சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற எல்லா அளவுகளுமே நம்ம எந்த கப்பால் ஜவ்வரிசி எடுத்தோமோ அந்த கப்பாலே எல்லா அளவுகளுமே மெஷர் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஜவ்வரிசியை 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுட்டு பிறகு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குயிக்காக வேகும். சப்போஸ் ஊற வைக்கலைன்னா சேமியா வறுத்தோல்ல அதே நெய்யிலே ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து செய்யுங்க, குயிக்காக வெந்துடும். இப்போ இந்த பாலிலே இந்த ஜவ்வரிசி நல்லா வேகட்டுங்க. இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இது போல் எடுத்து பார்க்கணும். பாருங்க, கண்ணாடி போல் இருக்குல்ல. அப்போ நமக்கு ஜவ்வரிசி பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இது கூட ஆல்ரெடி வறுத்து வைத்த சேமியாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. 50 கிராம் சேமியாவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாங்க.
பாருங்க, இது வெந்த பிறகு அந்த சேமியா ஜவ்வரிசி எல்லாமே மேலே நல்லா தெரியுதுல்ல. இது இன்னமுமே நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த பாலெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக நமக்கு வெந்திருக்குது. இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சேமியாவை எடுத்து மசிச்சு பாருங்க. நல்லா மசிச்சதுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட அரை கப்பு அளவுக்கு சுகரை சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு சேர்த்துக்கலாங்க. இந்த மில்க் மேடு சேர்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது சேர்ப்பது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. சப்போஸ் மில்க் மேட் சேர்க்கலைன்னா நீங்கள் சுகரை 1 கப் அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். மில்க் மேட் சேர்த்திங்கன்னா சுகரை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா மில்க் மேடில் ஆல்ரெடி இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக சேமியா வெந்த பிறகு தான் நம்ம சுகரை சேர்க்கணும். சப்போஸ் சேமியா வேகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சுகரை சேர்த்திங்கன்னா சேமியா சரியாக வேகாது. இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இது கூட வறுத்து வைத்த நட்ஸுகளை சேர்த்துக்கலாம். கூடவே 4 ஏலக்காவை பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச 2 கப்பு பாலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம 1 கப்பு தண்ணி 2 கப்பு பால் சேர்த்து சேமியாவும் ஜவ்வரிசி வேக வச்சுக்கிட்டோம். பிறகு ஃபைனலாக 2 கப்பு பால் சேர்த்துக்கிட்டோம். மொத்தத்தில் 5 கப்பு நம்ம எடுத்துருக்குறோங்க. இந்த அளவில் நீங்கள் இந்த பாயசம் செய்யும்போது கப்பில் எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. சப்போஸ் கெட்டியாக இருந்தால் கூட நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இனிப்பு சுவை கூடுதலாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த இனிப்பு சுவை பர்ஃபெக்டாக தூக்கி கொடுக்கும். இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பாலை தான் நம்ம சேர்த்துருக்குறோம். பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்ல ருசியாக இருக்குங்க. இந்த தைப்பூசத்துக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.